Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு 2024 2025க்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். குரு மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மே 1ஆம் தேதி காலை 11:39 பெயர்ச்சியாகிறார். குரு என்றாலே நன்மைதான். குரு என்றாலே நமக்கெல்லாம் நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால அந்த குரு பெயர்ச்சியை நாம எல்லாருமே ஒரு ஆவலோட எதிர்பார்க்கிறோம். நமக்கு நன்மைகளை தரக்கூடிய குரு முதல்ல எப்படி இருக்கிறார், அவருடைய வலிமை எப்படி இருக்குது? போன வருடமெல்லாம் குரு ராகுவோட சேர்ந்து சனியோட பார்வையில தன்னுடைய வலிமையை இழந்திருந்தார். நமக்கு எல்லாருக்குமே 12 ராசிகளுக்குமே அவர் குறைவான பலன்களை தான் தந்தார். ஆனா இந்த வருடம் சுக்கிரனோட வீட்டுல இருக்கார். அவர் கூட வேற எந்த பாவ கிரகமும் இணையல, வேற எந்த பாவ கிரகமும் பார்க்கல. முக்கியமா சனியும் ராகுவும் தான் குருவோட இயல்பை கெடுக்கின்ற கிரகங்கள். அந்த இரண்டு கிரகங்களுமே குருவோட தொடர்பு கொள்ளல இந்த வருடம். அது மட்டும் இல்ல, மிகப்பெரிய விசேஷமா இந்த வருஷம் சுக்கிரனோட வீட்டுல குரு இருக்கிறது மிகப்பெரிய விசேஷம். ஏன்னா சுக்கிரன் என்றாலே ஒரு லக்ஸுரியான அமைப்பு, பணம், மகிழ்ச்சி, உல்லாசம், அழகு, பெண்கள், கலை, வீடு, வாகனம் இப்படி சொல்லிட்டே போகலாம். இது மாதிரி ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அந்த கிரகத்தோட வீட்டுல குரு அமரும் பொழுது அவருடைய வலிமை இன்னும் அதிகமாகும். தனகாரகன் குரு. ஒரு பெரிய பணக்காரர் இன்னொரு பெரிய பணக்காரரோட சொகுசான வீட்டுல இருக்கும் பொழுது அவருடைய மனநிலை எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட மனநிலையில தான் குரு இந்த வருடம் முழுக்க இருக்க போறார். அதனால உலகம் முழுக்க சுபிக்ஷமாக இருக்கும், நல்ல பணப்புழக்கம் இருக்கும், எல்லாருக்கும் அவரவர் ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி நல்ல பணவரவும் மகிழ்ச்சியும் இருக்கும். உலகமே நல்ல பணப்புழக்கத்துல இருக்க போகுது. 2024 குரு பெயர்ச்சி பலன்களை கும்பராசிக்கு பார்க்க போறோம். கும்பராசிக்கு இப்போது ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. அதிலும் ஜென்ம சனி மிகுந்த கஷ்டங்களை கொடுக்கும் ஜென்ம சனி இப்ப நடந்துட்டு இருக்கு. குரு இது வரைக்கும் 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல இருந்த குரு பகவான் இப்ப 3ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 3ஆம் இடமும் 4ஆம் இடமும் அவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இடம் இல்லை குருவிற்கு. இன்னும் 4ஆம் இடத்துல குரு வந்ததுனால வீடு வாங்குறதுக்கு கட்டுறதுக்கு இது ஒரு நல்ல நேரமா இருக்கும். வாகனம் ஏதாவது வாங்குறதுக்கு இது ஒரு நல்ல காலம். அம்மாவோட உடல்நிலை ஆரோக்கியமா இருக்கும். அம்மாவால உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அவங்களும் நல்லா இருப்பாங்க. 4ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால உங்களுக்கு படிப்பு, கல்வி இந்த விஷயத்துல உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். 4ஆம் இடத்துல இருந்து குரு நேரா உங்களுடைய 8ஆம் இடத்தையும் பார்க்கிறார், 10ஆம் இடத்தையும் பார்க்கிறார், 12ஆம் இடத்தையும் பார்க்கிறார். 4ஆம் இடத்துல இருக்கிற குரு 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு வெளிநாடு, வெளியூர் இந்த தொடர்புகள்லாம் ஏற்படும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புல இருக்கிறவங்களுக்கெல்லாம் நன்மைகள் ஏற்படும். படிப்புக்காக உயர்கல்விக்காக வெளியூர்ல போய் படிக்கணும், இல்லை வெளிநாட்டுல போய் படிக்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சியில அந்த உங்களுடைய அந்த கனவு, வெளிநாட்டு கனவு உங்களுக்கு நிறைவேறும். விசா கிடைக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பாஸ்போர்ட், விசா எல்லாமே உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாட்டு தொடர்புடைய பிஸ்னஸ், ஏற்றுமதி இறக்குமதி இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்றவங்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி ஒரு நல்ல நன்மைகளை தரும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கிற வாய்ப்பும் இருக்கு. ஆனா இப்ப உங்களுக்கு ஜென்மச்சனி நடந்துட்டு இருக்கிறதுனால எல்லாமே ஒரு கட்டுக்குள்ள தான் கிடைக்கும். நன்மைகள் அனைத்தும் உங்களுக்கு டபால்னு உங்களுக்கு கிடைச்சிடாது. எல்லாமே அப்படியே நன்மைகள் நடக்குமா, வருமா, அது கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து அது கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து தான் வருமே ஒழிய உங்களுக்கு டக்குன்னு எல்லாமே நடந்துராது. அந்த மாதிரி சூழ்நிலை தான் இப்போ உங்களுக்கு கும்பராசிக்கு போயிட்டு இருக்கு. உங்களுடைய தொழில் ஸ்தானத்தையும் நேரா 4ஆம் இடத்துல இருந்து குரு பார்க்கறாரு. தொழில்ல உங்களுக்கு தொழில் வளர்ச்சி எல்லாம் ஏற்படும். தொழில்ல உங்களுக்கு நல்ல லாபமும் கிடைக்கும். வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை இப்ப கிடைக்கும் குரு பெயர்ச்சிக்கு பிறகு. ஏன்னா ஜீவனஸ்தானம் 10ஆம் இடங்கிறது ஜீவனஸ்தானம். உங்களுக்கு ஜீவிக்க தேவையான பணத்தை கொடுக்குற வேலை வந்து உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். வேலையில ப்ரமோஷன் அந்த மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். ஏழரை சனியில ப்ரொமோஷன்லாம் கிடைக்குமா அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். ஆனா அந்த ப்ரொமோஷன் வாங்கினதுனால ஏன்டா ப்ரொமோஷன் வந்துச்சு அப்படின்னு நினைக்கவும் வைக்கும். ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனியில கிடைக்கிற எதுவுமே வந்து உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தையெல்லாம் தந்துராது. நடக்கும், நடந்தாலும் அதுலயும் ஏதாவது பிரச்சனைகளை கொண்டு வரும். அந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்ததா 12ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறார். 12ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால விரயங்கள் ஏற்படும், உங்களுக்கு நிறைய பயணங்கள் ஏற்படும், செலவுகள் வந்து உங்களுக்கு கட்டுக்கடங்காம போகும். கும்பராசிக்கு ஏழரை சனி நடந்துட்டு இருக்கிறதுனால குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஓரளவு பலன்கள் தான் தரும். குரு வந்து எந்த இடத்துல இருந்தாலும் அந்த குரு கொடுக்கிற பலன்களை விட சனி கொடுக்கிற பலன்கள் தான் உங்களுக்கு அதிகமா இருக்கும். ஏழரை சனி காலகட்டத்துல வேற எந்த கிரகங்களும் எந்த கிரக பயிற்சியும் உங்களுக்கு அதிகமா நன்மைகளை கொடுக்கிற அமைப்புல செயல்படாது. கோச்சாரத்துல சனி தான் முதன்மையா செயல்படுவாரு. அந்த சனி வந்து வழிவிட்டா மட்டும்தான் உங்களுக்கு மற்ற கிரகங்கள் வந்து உங்களுக்கு நன்மைகளை கொடுக்க முடியும். மற்ற கிரகங்கள் கொடுக்கிற நன்மைகளை வந்து உங்களால அனுபவிக்க முடியும். இப்போ சதய நட்சத்திரத்துல சனி போயிட்டு இருக்கார். சதய நட்சத்திரத்துல இருக்கிறவங்கலாம் பயங்கர மன உளைச்சல், மனக்குழப்பத்துல இருக்கீங்க.
அடுத்ததா பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு சனி போவார். ஏற்கனவே அவிட்ட நட்சத்திரத்தை தாண்டி சதய நட்சத்திரத்துக்கு வந்துட்டார். அவிட்ட நட்சத்திரத்துக்காரங்க கஷ்டங்கள் எல்லாம் ஓரளவுக்கு குறைஞ்சிருச்சு. இப்ப சதய நட்சத்திரக்காரங்க தான் ரொம்ப அலாடிட்டு இருக்காங்க. அடுத்ததா பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு போவார். அதனால பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எந்த விஷயத்திலையும் ரொம்ப கவனமா இருக்கணும். பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். உறவு விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். மத்தவங்க மேல நம்பிக்கை வைக்கிற ஒரு விஷயத்துல கவனமா இருக்கணும். காதல் அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்லயும் நீங்க வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். மத்தவங்களை நம்பி நீங்க எந்த காரியத்திலையும் இறங்காம இருக்கிறது நல்லது. கண்டிப்பா அவங்களால உங்களுக்கு தோல்விகள் கிடைக்கும், விரயங்கள் ஏற்படும். அதனால அந்த விஷயத்துல கும்பராசிக்காரர்கள் எச்சரிக்கையா இருக்கணும். மற்றபடி இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய சுகஸ்தானத்துல குரு அமைறதுனால ஓரளவுக்கு உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் எல்லாம் ஓரளவு நல்லா தான் இருக்கும். சனி வந்து உங்களுடைய ராசியிலேயே இருந்து உங்களுடைய எண்ணங்கள், உடல் ஆரோக்கியத்தை இதெல்லாம் கெடுத்துட்டு இருக்கார். இந்த குரு பெயர்ச்சியினால உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ஓரளவு முன்னேற்றம் அடையும் கண்டிப்பா. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி 50% நற்பலன்களை கொடுக்கும் ஒரு குரு பெயர்ச்சியாக அமைகிறது. நீங்க இது வரைக்கும் ஸ்ரீ அஸ்ட்ரோவிஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.